ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சைவ கோலா உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? 1.5 கப் சோயா சங்க்ஸ் எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா ஹாட் வாட்டர் ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். கொஞ்ச நேரம் மூடி போட்டு வச்சிருங்க, டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா சோயா உங்களுக்கு நல்லா ஊறி வந்திருக்கும். இதனோட தண்ணி எல்லாத்தையுமே வந்து நல்லா ட்ரெயின் பண்ணிக்கோங்க. தண்ணி இருந்துச்சுன்னா வந்து உங்களுக்கு ஆயிலில் போடும்போது எண்ணெய் அதிகமாக இழுக்கும். ஸோ தண்ணியை ட்ரெயின் பண்ணதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. இதில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. 2 பச்சை மிளகா வந்து கட் பண்ணி சேர்த்துக்குங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு அரை கப் அளவு உடச்ச எல்லாமே சேர்த்துட்டு அரைச்சிட்டு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க.
கடலை.
அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை சாப் பண்ணி சேர்த்துக்குங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கிட்டு பெருங்காயம் கொஞ்சமாக சேர்த்து கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து குட்டி குட்டி பால்ஸாக வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு தான் பொரிச்சு எடுக்க போகிறோம். ஸோ பால்ஸ் எல்லாமே ரெடியானதுக்கு அப்புறமா நம்ம வந்து மிதமான சூட்டில் எண்ணெயில் பொரிச்சு எடுத்தோம்னா சூப்பரான டேஸ்டியான சைவ கோலா உருண்டை ரெடி. டெய்லி வந்து மழை பெய்தா, அதனால ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு இன்னைக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி பண்ணி தரலாம்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு செஞ்சிருந்தேன். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க.